இருபது ரூபா. பெருசு பெருசு பெருசா சின்ன வேண்டாம், பெருசா தான்.
அந்த டைம் பார்த்துட்டு அப்புறம் அடித்தா தன்னுடைய மனைவிக்கு வந்து காலில் கால் வந்து துண்டா போயிட்டுன்னு சொல்லி, அப்போ எனக்கு அது டக்குன்னு பெரிய ஒரு கவலையாக போயிட்டுது. திரத்தி அடித்து கலைச்சி படி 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 என்று சொல்லி இஞ்சால படி படி என்ன நான் இஞ்சால கபடி கபடி என்னொன்று அப்படி தெரிஞ்சது விளையா
இப்பதான் நான் டியூஷனுக்கு வந்தேன்னா அதுக்குள்ளேயே போய் குளிச்சுட்டு அடுத்த டியூஷனுக்கு போய் ரெண்டு நாலு மணிக்கு தான் எனக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஐயோ, எல்லாமே முடிச்சுட்டா எனக்கு சனிக்கிழமையெல்லாம் ஃபுல்லாக லீவே இருக்காது.
இல்லை இல்லை அதுக்காக டக்குன்னு செய்து விட்டாச்சு.
இது மா என்னத்துக்காண்டி செய்கிறது?
மண்ணுவல் போகும் தானே, மண்ணுவல் போகும்.
ஆ, மண்ணுகளா
மண்ணுவல் போக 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 கழுத்தோட திருப்ப திருப்ப பிளாஸ்டிக் தானே.
எங்கட திருப்ப இருக்கிறதுக்கு என்ன?
அரிசி மாவில் பாலப்பம், அதாச்சும் வந்து பாலப்பம் என்றால் நல்லா தான் இருக்கும். அரிசி மாவில் செய்த பாலப்பம்
எனக்கு அம்மா முதலே தந்துட்டா.
செஞ்சு ஆகும். அப்படி இருக்கணும். அப்படி சாப்பிட்டு ஆ
நல்லா இருக்காது.
இருபத்தாறு என்ன?
ம்
இருபத்தாறு அந்த இருபது
இருபத்தொண்டு ஐயா, அது இருபத்தொண்டு.
இது.
விளை. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது வந்து இப்போ தான் அஞ்சு ஐம்பது நேரம். அதாவது வந்து பாருங்க, இப்போ தான் வந்து லைட் போட போகிறேன். ம் என்னென்னு சொல்கிறது, இன்றைக்கு வந்து சனிக்கிழமை கம்சி மோனிகாக்களுக்கு வந்து டியூஷன் இருக்குது. அப்போ க கம்சியாவை கொண்டு டியூஷனுக்கு ஆறு காலுக்கு டியூஷன் இருக்குது, கொண்டு விட்டுட்டு இன்றைய நாளில் வந்து மீன் வாங்க போகிறதுக்காக இருக்கிறேன். உண்மைக்குமே போன வருஷம் வந்து மீன் வாங்கி கொடுத்தேன். ஆனால் இந்த வருஷம் வந்து மீன் வாங்க வாங்குறது எப்படி என்று எனக்கு சொல்ல தெரியல. என்ன சொன்னால் அந்த அண்ணாட்ட சொல்லியிருந்தேன், மீன் வாங்குறதுன்னா கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லி. அதாவது சொல்லுவாங்களே, ஆடிக்கடலில் தேடி பிடிச்சாலும் மீன் கிடைக்காதுன்றது மாதிரி. உண்மைக்குமே எல்லா இடமும் சுற்றி சுற்றி ஓடுறாங்க போட். ஒரு இடமே இப்போ சற்று மீன் சரியான குறைவு. இப்போ இப்போ அரிதாக போ பட்டுக்கொண்டு, அதாவது இந்த மாதத்தின் முடிவுகள் ஏற்படும் பொழுது மீன்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த போன வருஷம் வந்து நான் மீன் வாங்கி கொடுக்கும் பொழுது நல்லதாக வாங்கி கொடுத்தேன். ஆனால் இந்த வருஷம் எப்படி கிடைக்கும் என்றது எனக்கு உண்மைக்குமே தெரியல. ஆனால் அப்படி இருந்து நான் வந்து ரெண்டு பேரும் அங்கே விட்டுருக்கேன். சூப்பர் மடம், மற்ற எரிஞ்சம்மன் கோயிலடி, இங்கே கொட்டடி, மூன்று இடத்துக்கும் ரெண்டு பேரை விட்டுருக்கேன். போய் பார்க்க சொல்லி பார்த்து இந்த இடத்துல நின்று எடுக்க சொல்லி அந்த இடத்துல என்னென்ன மாதிரி செயல்பாடுன்றதை வந்து நான் இனி தம்பி பார்க்க வேணும். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நம்புறேன். ஓகே, உள்ள அங்கே போயிட்டு மீன் என்னென்ன மாதிரி என்னென்ன வகையில் என்னென்ன விலையில போகுதுன்றதை வந்து நீங்களும் கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ள வேணும். அதாவது வந்து இந்த ஆடி மாசத்தில் தேடி கிடை தேடி கிடை தேடி பிடிச்சாலும் கடலில் மீன் இல்லையா, ஆடி மாசத்தில் தேடி பிடித்தாலும் கடலில் மீன் இல்லையா என்று சொல்லுவாங்க. சரி, அப்போ நாங்களும் ஒரு வகை அளவு சந்தையில தேடி பார்ப்போம். தேடி பார்த்து நல்லதாக வாங்கி கொடுப்போம்ன்றதை நினைக்கிறேன். ஓகே, கம்சி வருகிறதா போம். ஓகே, இப்போ நான் வந்து கொட்டடி கடற்கரைக்கு வந்துட்டேன். இப்போ சூப்பர் மடத்தில் விட்டு ஒரு ஆளை கொண்டு மீன் எடுத்தாச்சு. இப்போ அதே மாதிரி கொட்டடி கடற்கரைக்கு வந்துட்டேன். அங்கே கொட்டடியில் தான் வந்து இங்கே இந்த விலை மீன் எடுக்கலாம். பாருங்க, இன்றைக்கு சனிக்கிழமை தானே, சந்தை நாளாச்சு. இந்த கிழமை வாரம் இதாக தான் இருக்கும். இன்றைக்கு மீன் கொஞ்சம் சரியான சூடாக தான் இருக்கும். பார்ப்போம் அப்படி வந்து
ஆயிரத்தி அஞ்சூறு ஐம்பது.
சேமனா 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 மூஞ்சி ஆயிரத்தி முந்நூறு.
மூஞ்சி எடுக்க போறீங்க மூஞ்சி.
அதை எடுங்க.
எங்க ஐயா அவட முன்னூத்தி ஐம்பது ஓட்டு நிறுத்து விடு. ஒரு இருபது ரூபா. பெருசு பெருசு பெருசா சின்ன வேண்டாம் பெருசா தான். முன்னூத்தி ஐம்பது எனக்கு என்ன? ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஓடு சிவசி ஐயா. சிவசி விடுவோம் விடுவோம் விடுவோம்.
இது பாருங்க, கடலில் வந்து இப்போ நாலு போட் வந்து அப்படியே கடையில் வந்து ஒரு சைடில் வந்து அப்படியே நின்று என்னத்துக்காக தெரியல அந்த நிற்கிறாங்க. நாலு பேர் நாலு போட் வந்து நாலு அஞ்சு போட் நிற்கிது. அதில் இங்கால அப்படி ஒரு போட் வந்து அதிவேகமாக வந்து கொண்டிருக்குது. மீன் பெரிய அளவில் இருக்காது, சும்மா நார்மலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த போட் வர வரத்தில் தெரியுது. அதுலேயும் பாருங்க, வேகமாக வந்து இருக்கிற மீனை வந்து கொடுக்கணுமன்றதில் ஒரு நல்ல வேகமாக தான் வருவாங்க. ஏன்னா காலமையில் தான் விடிய வேலைக்கு நல்ல விலை போகும் மீன். ஏன்னா எல்லாருமே எடுக்கிறதுக்கு வந்து நிற்பாங்க, இல்லைனாலும் கம்பெனி கூலருக்கு கொடுக்குறதுக்கு நிற்பாங்க. இப்போ சரியான அரிது தானே மீன் என்றாலும் வாராங்க. இனி வந்த பிறகு இவங்களோட போட்டுக்குள்ளேயும் என்னென்ன மாதிரின்றதையும் ஒரு போய் பார்க்கலாம். அப்படின்றதை பார்க்க போகிறேன். பாரு அழகா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓகே, இங்கே வந்து பாருங்க, ஒரு ஐயா வந்து மீனுக்கு செகுல் எல்லாம் தட்டி கொண்டிருக்கிறார். சந்தையில் அதிலேயே வாங்கிட்டு இதில் பக்கத்தில் லைனில் வந்து மீன் வெட்டி, அதாச்சும் வந்து ஒரு கிலோ மீனுக்கு நூறுரூவாண்டு வாங்குவாங்க. இப்படி பெரிய பாறையில் வெட்டி கொடுத்தா அதுக்கு நானூறுரூவா அஞ்சூறுரூவாண்டு அப்படி வாங்குவினோம். அதுக்கு வந்து செகுல் தட்டி கொண்டிருக்கிறார். ரெண்டு பக்கம் பிரட்டி பாருங்க, செகுல் தட்டிட்டு நீ இதில் செகுல் தட்டி கொடுக்குறது ஒரு ஐயா, பக்கத்தில் வந்து அதை வெட்டி கொடுக்குறதுக்கு ஒரு அந்நேரம் இருக்கிறார். அங்கே இனி போட் வர போகுது, அந்த போட்டை பார்க்க போகிறோம். பாருங்க, இதுலேயும் சின்ன ஒன்று மூஞ்சு பார்த்து எடுங்க எடுங்க.
கம்பெனியா சின்ன இதோ சின்னங்க
சரியா?
வலிக்கிறோம் தெரிய கடலை போட்டு பார்க்க தெரியலையே. சின்ன துண்டியை மாட்டி வலிக்கிறோம்.
இப்படி மீன் இல்லாமல் போடுது என்ன?
சி மீன் இல்லா போட்டு ஒரு கூட பிடிச்சி சாவுண்ட கூட தேசம் அப்படி வரும்.
கொஞ்சம் சின்ன மாதிரி தூக்குறாரு. ஆமாடா,
வில்லையோட சொல்லு ஏதாவது கூட வந்துடுவாங்க.
அதில் எடுக்கலாம், பிரச்சனை பாப்போம். ஒரு அதுக்கு சின்ன நாத்தன் கிடக்குங்க, சீலா இல்லை அது. தேசன் அதுக்குள்ள பெரிய விளை மீன் கிடக்கோ, பெருசு கிடக்க. தனுஷ் பெரிய விளை மீன் எல்லாம் தெரிஞ்சு போடுவார். இது விளை மீன் உனக்கு. இது
சார் முன்னூற்றி ஐம்பது முன்னூற்றி ஐம்பது. இது இது காகம் இல்லை, காகம் காகம் டேய் நானும் பெரிய முஞ்சிய போடு. அப்புறம் இன்னும் விடு விடு. இதுவா இருபது ரூபா வேணுமா? கரையை கொண்டு வியாபாரம் செய்யறா. எப்படி இருபது ரூபா மட்டுமா? இருபது ரூபா அண்ணா, இருபத்தொரு கிலோ சரியா? அப்படி போட்டு இருபத்தி ஒன்று முந்நூறு இருபத்தொன்று கொடுங்க. கணக்கு அவனுடைய காசை கொடுங்க. நீங்க எங்கிட்ட போயினா அவனுடைய காசை கொடுங்க. இந்தா இந்தா பதினேழு கிடக்குது இந்த மூன்றும். இதுல ரெண்டும் பதினஞ்சு கிலோ. மற்ற உங்களுக்கு தேவையான எடுங்க, எடுத்து எடுப்போம்.
அது பாரு, அது பாரு.
ஏன் ஜோடி எந்த பேரை வேணுமோ எடுங்க. இதா வந்து அதான் அடிச்சு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா சொன்னாங்க சொன்னாங்க. நீங்கள் இப்படியே கூடினாலும் நன்றா கொடுத்து விட்டுருவாங்க.
இது நல்ல மீன் ஐயா.
ஓ சரி சரி சரி, அது சரி.
இந்த பேரை காணுமோ என்னடா?
பாரு.
இந்த பாரு பாரு,
இது நீங்கள் வேண்டாம். ஓ
இது எங்களுக்கு தான்.
உங்களுக்கு தான், உங்களுக்கு தான். இப்போ இதில் பதினஞ்சரை கிடக்கா, அதில் எட்டரை.
பதினஞ்சு அஞ்சும் இருபது, மூன்று இருபத்தி மூன்றரை, இருபத்தி மூன்றரை. அங்கே எவ்வளோ? நாற்பத்தி மூணு ஒன்று நாற்பத்தி நாலு. எங்களுக்கு அடிங்க, கூட்டுங்க மொத்தத்தை.
கொடுங்க உங்களுக்கு தான் சரியா தாங்க.
இல்லை மீன் நிறைய பாரு கொண்டு வர. எத்தனை கிலோ நிற்கிது? எட்டரை.
ரைட் ரைட்.
சரி,
எட்டரை.
இப்போ என்னத்தை உரிமைக்க வச்சு நடக்க போறீங்க என்னடா?
அப்படி வைங்க.
அண்ணா பத்து கிலோ பதினெட்டு கிலோ
சரி, அவள் பதினேழு தான் எடுத்தான். சரியோ, அரை கிலோ பட்டியா?
ம் ம்
இருபத்தாறு என்ன?
ம்
இருபத்தாறு. அங்கே இருபது.
இருபத்தொண்டு ஐயா. அது இருபத்தொண்டு.
ஓ இது அதான் அங்கே இருபத்தொண்டு, இருபத்தொண்டும்
விளை மீன் இருபத்தொண்டு. ம் ம் காணும் தானே.
இந்தா நீங்கள் பார்த்து
அது ரெண்டே போடுறோம்.
ஒன்றை போட்டாக்கா
ரெண்டு டைம் எடுத்துடுங்க.
நல்ல ஃபேர்.
ஏன் தூண்ட
நடந்து பார்ப்போம்.
அப்படி போடுங்க. சைஸ் சொல்லும் ஓகே தானே?
அந்த
தூக்கணும் தூக்கணும் தூக்கணும்.
என்ன என்ன சரியா?
பதினஞ்சு நானூறு இருக்கண்ணா.
பதினஞ்சு நானூறு சரியா?
ஓகே.
பதினஞ்சு தான் தந்த ரைட்டா?
ம் ம்
நானூறு கிராம் விட்டு கிடக்குறியாவா? பதினஞ்சு தான் எடுத்தான்.
எப்படி நெத்தலி தேவையென்றால் சந்தைக்கு வேண்டுவோங்க. என்ன சந்தைக்கு வந்து வாங்கி தரதோ வாங்குறீங்களே?
ஓ சந்தைக்கு இல்லை, நான் மாட்டேன்.
ஒரு கொஞ்சம் லேட்டாக போனீங்கன்னா வாங்கிட்டு போகலாமா?
ஓ குறைய உங்களை கழிப்பாங்க.
சரி, உண்மைக்குமே வந்து மீன் வாங்கினதை வந்து பார்த்துருப்பீங்க. நான் கூட இப்படி நினைக்கல, ஓரளவாக வாங்கி கொடுக்கலாமன்றதை தான் நினைச்சேன் நான். ஆனால் என்னென்னு சொல்கிறது, நான் வந்து உண்மையாக வாங்க போன மீன் வந்து பேரை, சீலா, விளை மீன். விளை மீன்ல எல்லாம் வந்து பல வகையான விளை மீன் வேறு என்ன அந்த கோ நீட்டு மூஞ்ச மீன்லாம் இந்த கதை தான் வாங்கினது. காரணம் என்னென்னு சொன்னால் கொம்பனிக்கு ஏற்றுறாங்க. அப்போ அங்கே ஒரு பக்கம் நின்று வியாபாரி மாதிரி இப்போ ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி ஐம்பது ரெண்டு வைக்கிறாங்க, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டு வைக்கிறாங்க. அப்படி வியாபாரி மாதிரி அங்கே மாதிரி கொம்பனிக்காரன் வந்து இங்கே வந்து சரியாது வாகனம் ஃபுல் பண்ணி தான் கொழும்புக்கு அனுப்புறது. அப்போ அதனடியால் கொம்பனிக்கும் வந்து கொடுக்குறவங்க கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இடைக்கிழங்களோட செடிக்கலாமல் போயிட்டுது. அப்படி இருந்து சொன்ன ஒரு வார்த்தைக்காக ஒரு சில இதை எடுத்து கொடுத்தேன். நான் இன்றைய நாளில் எடுத்து கொடுத்தது வந்து கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் அந்த விலை மீன் வல்லையும் வந்து அவங்களுக்கு பிடிச்ச வரையெல்லாம் கொஞ்சம் சின்னனும் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. அதுக்குள்ள எல்லாத்தையும் கலந்து தான் எடுத்து நாங்கள் ஒன்றும் செய்யலை. அது என்ன சொன்னால் மீனே இல்லை. அதை விளங்கி விளங்கி கொண்டு அவங்கள ரெண்டு பேர் வந்த வினம் அப்போ வந்து சுற்றி சுற்றி பார்த்தேனும் அதுக்குள்ளே பெரிய மீனுன்ற அளவுக்கு ஒன்றுமே வரையில. அதுக்கேன் தெரிஞ்சு ஆகத்தான் அதுக்குள்ள பெருசாக எடுத்து கொடுத்துனாங்க. ஓகே, அதனாலே செஞ்சு பாருங்க. எங்களுக்கு கூட இன்றைக்கு நான் கரைக்கு மீன் அதுக்குள்ளவே வாங்கல. உண்மையாக சரியான விலையாக கிடந்துச்சு, விட்டுட்டு வந்துட்டேன். ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அறநூறு ரெண்டு போகும்பொழுது விட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா நேரம் போகுதுன்னுட்டு அப்படியே வந்தாச்சு. ஓகே, அப்போ வந்து பார்த்துருப்பீங்க. இதுதான் இன்றைய நாளில் விடிய காலம் ஒழும்பின கையோடு நான் ஃபிக்ஸ் பண்ணினது இந்த வேலையை வந்து செய்து முடிக்கணும்னு சொல்லி இது முடிச்சிட்டேன். இப்போ நேரம் வந்து எட்டரை எட்டரை ஆயிட்டு எட்டரை எட்டரை முக்கால் ஆயிட்டுது. இனி இப்படியே நான் வந்து என்னுடைய கராச்சிக்கு போகணும். மற்றது வந்து வேறு வேறு அலுவல் கிடக்குது. இங்கே மற்ற சாப்பாடு என்ன செஞ்சதோ அதையும் சாப்பிட்டு கொண்டு நான் வெளிக்கிட போகிறேன். ஓகே, சரி, உங்களுடைய சுத்தமாக நான் கை கழுவி போட்டு வந்தாச்சு. சாப்பாடு இங்கே கோதுமை மாவில் அப்பம் சுட்டு வச்சுக்கிட்டாரு.
கோதமா மாயில இல்லை, வெள்ளை அரிசிமா.
அரிசிமா உளுந்துமா உளுந்துமா.
ஓகே, அப்போ எல்லாம் செய்தாச்சு. செய்துட்டு வந்து பாருங்க, அரிசி மாவில் பாலப்பம். அதாச்சும் வந்து பாலப்பம் என்றால் நல்லா தான் இருக்கும். அரிசி மாவில் செய்த பாலப்பம்
எனக்கு அம்மா முதலே தந்துட்டா.
செஞ்சு அப்படி இருக்கணும். அப்படி சாப்பிட்டு ஆ
நல்லா இருக்காது,
நல்லா இருக்காதான் பார்த்தீங்களோ?
ஏ நல்லா விடிய காலமே
நல்லா இருக்கு.
இனிப்பு சாப்பிட்றோம்.
இனிப்பு வந்து கணக்க சாப்பிட இல்லாது, ஒன்று தான் சாப்பிடலாம். ஒன்று கட்டி ஒன்றரை.
வெள்ளையப்பம் வச்சு சுட்டு வச்சுக்க, முட்டையப்பம் சுட்டு வச்சுக்க.
ம் ஓகே, சாப்பிட்டுட்டு பாருங்க, சாப்பாடு ஓகே இருக்குது. சாப்பிட நீ மிஷின் தண்டை வேலையை பார்க்க வழுக்கிட்டுரும். ஓகே,
ஓகே, இப்போ நான் அப்பா வந்து என் டியூஷனில் ஏற்றிட்டு வந்துட்டேன். இப்போ நான் வந்து நான் பெண்ணாக கொடுத்தேன்னா இந்த பெண்ணாலாம் உடைஞ்சிட்டேன். அப்பாட்ட கேட்டேன்னா அப்பா பெண்ணா வாங்கி தந்தவர். ஆனால் எனக்கு நான் பெண்ணா மட்டும்தான் வாங்க போறேன்னு சொல்லி விட எல்லாம் வாங்கி போட்டேன். அதெல்லாம் காட்டுறேன். ஃபர்ஸ்ட்டு நான் தீட்டர் வாங்கினேன், பர்பிள் கலர் தீட்டர். பிங்க் கலர் இல்லைங்க, அதை பிங்க் கலர் பென் வாங்கியிருக்கேன். நான் இது ப்ளூ பென் தான். இது ஒரு பென்சில் பிங்க் கலர் தான். அடுத்த இது ப்ளூ கலர் பென்னா. அடுத்தது பஞ்சு மிஷின். இது மூணு அங்கெல்லாம் அங்கே வேறு வேறு இடங்கள்லாம் இருக்குதுன்னு பார்த்தா இங்கே கிடக்குது. நான் எங்கே வாங்கினான் தான் இந்த இவ்வளோ சாமானும் தோழன் தோசாலெல்லாம் இந்த சாமான்லாம் வாங்கினான். இப்போ நான் குளிச்சு போட்டு அடுத்த டியூஷனை போய் நாலு மணிக்கு வந்து வீட்டை நிற்பேன். அப்போ இப்போ சாப்பிட்டு நான் போயிடுவேன். மொத்தம் ஆறு சாமான் வாங்கியிருக்கேன். நான் ஸ்கூல்ல எல்லாம் ஆனால் புது கொம்பஸ் வச்சிருக்கேன். பழைய கொம்பஸ் சாமான் தேடி வைக்க சொன்னால் காணாமல் போயிடுது. இன்னைக்கு என்ன செய்யறது இருக்குது, அப்படி நம்ம எல்லாம் புதுசாக வாங்கிட்டேன். இது அக்கா சொல்கிறேன் எனக்கு வேணும் வேணும்னு சொல்கிறேன். இது என்னன்னு எனக்கு தெரியாது. பார்க்க பிடிச்சி பார்ப்போம்.
இது என்னன்னு நான்
என்ன பண்ணணும்?
அச்சடிக்கிறோம்.
இல்ல
வதையலாம்.
ஒரு வாரம்
அக்கா கொப்பி எடுத்துட்டு வருவாள். நான் இனி ஸ்கூல்ல பத்திரமா இதெல்லாம் வச்சிருப்பேன். ஆனால் இது கொண்டு போக மாட்டேன். இது வீட்டை தான் நான் வச்சிருப்பேன்.
இங்கதான்
ம் இப்போ நான் அடிச்சு காட்ட போறேன்.
அது அச்சடிக்கிறது கிடையாது. ஐயோ
அதான் ஆ ஏதோ ஸ்டெப்லர் மாதிரி வந்தது மாதிரி
இங்க அந்த ஷேப்ல வரும், இந்த ஷேப்ல வரும். இப்படி அடிச்சா
ஓட்ட மாதிரி வந்திருக்கு. இந்த ஓட்ட மாதிரி வந்து கிடக்குது. நீ ஆனால் நான் இந்த ஸ்கூல்ல எல்லாம் கொண்டு போக மாட்டேன். சீட்டை படிச்சு வச்சிருப்பேன்.
எனக்கு தான்
ஆ அதெல்லாம் தர முடியாது. நான் இதெல்லாம் ஒன்று தான் கிடந்தது. இல்லாட்டிக்கு ரெண்டு வாங்கி அக்காவுக்கு வாங்கியிருப்பேன். ஸ்கூலில் இனி பத்திரமா நான் எல்லாம் வச்சிருப்பேன். எல்லாம் ரெட் கலர், எனக்கு பிடிக்காத கலர் தான் கிடந்தது எல்லாமே.
இப்படிதான் இப்படி இங்க இப்படிதான் ஒவ்வொரு காமாங்க சொல்லுவாள் பத்திரமா வச்சிருக்கேன்.
இதெல்லாம் ஓகே எனக்கு.
இந்த ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா ஒன்றும் இருக்காது.
அடுத்தது இந்த குரங்கு குட்டி, குரங்கு குட்டி அள்ளி.
உன்ன மாதிரியே இருக்குது.
ஆ குரங்கு குட்டி அள்ளி தேசாது. இது ஸ்கூல்ல எல்லாரும் வச்சிருக்கிறோம். அப்போ நானும் வாங்குவோம் வந்து இது வாங்கினேன். இதுக்கு என்ன பேர் பார்த்துக்கோ, டென் மினிட்ஸ் ஸ்லோ பாயிண்ட். அடுத்தது இதை ஒரு பேப்பர் கலர் தீட்டை இதை தீட்டி போட்டு இது திறந்து போட்டு அதை கொட்டாது. அடுத்தது இது ஒரு பெண்ணா, இதை திறந்துட்டு இதை திறக்கவே நிறைய நேரம் ஆக போகுது. அதை நார்மல் பென்சில் ஒன்று வாங்கினா பின்ன கதேசது இல்லை, சும்மா வந்து இருக்கு. அதை குளிச்சுட்டு வந்து நான் நான் இப்போ குளிச்சுட்டு வந்து சாப்பிட போகிறேன். இப்போ தான் நான் டியூஷனுக்கு வந்தேன்னா அதுக்குள்ளேயே போய் குளிச்சுட்டு அடுத்த டியூஷனுக்கு போய் பின்ன நாலு மணிக்கு தான் எனக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஐயோ எல்லாமே முடிச்சுட்டா எனக்கு சனிக்கிழமையே தான் ஃபுல்லாக லீவே இருக்காது. ஞாயிறும் வெள்ளியும் தான் லீவே இருக்கும். திங்களன்னா மூணு டியூஷன் இருக்கு, மூணு ரெண்டு டியூஷன், ஒரு ஸ்கூலன்னா மூணு டியூஷன் அப்படி தான் இருந்திருக்கேன். செவ்வாய் தான் ரெண்டு ஸ்கூல்.
சரி சரி மோனிகா, அப்போ நீ கணக்கு கதைக்கிற அவங்க சாப்பாடு போட்டு ஆற வச்சு கிடக்காம போய் குளிச்சுட்டு வழுக்கிட்டு டைம் ஆகுதில்ல.
நான் குளிக்கல, நம்மடியா குளிச்சுட்டேன். ஆனால் நேரம் போயிட்டு அதபடியா நான் மோங்களை தான் குடி.
சரி ஓகே.
இப்போ வந்து நான் இதான இந்த அம்மா எனக்கு வாங்கி தந்த கேல்குலேட்டர் கொம்பாஸ். இதுக்குள்ளதான் இந்த சாமான் தான் வைக்க போகிறேன். நான் இப்போ வைக்க போகிறேன். இந்த ஜூனிகோனால இதை வைக்கிறேன். ஆனால் ஜூனிகோன் ஜூனிகா மேட்சிங்காக இருக்குது. ஆனால் அக்கா சொன்ன பிங்க் கலர் எல்லாம் வாங்கிட்டு இந்த தீட்டை தான் ஒன்று வைக்கலாம் அளவு இருக்குது.
ஏற்கனவே இதுல திருட இருக்குதானே.
அதாவது பரவாயில்ல. இப்படி திறந்து எனக்கு பிடிச்ச மாதிரி சும்மா
இன்றைக்கு வந்து மிளகறி பிரியாணி செஞ்சுருக்குது. அதில் வந்து தக்காளி, சாரி இந்த என்ன வெங்காய சம்பல், கத்தரிக்காய் சலாட், சோறு, அவிச்ச முட்டை. உண்மையாக நல்லா இருக்குது. மிளகறி வந்து சட்டப்படி தான் இருக்குது. இந்த மீன் வாங்க கூடி போயிருப்பேன். நான் மீன் வாங்குறேன்னு சொல்லி நான் மீன் வாங்கியலை. இது நல்லா இருக்குது சாப்பிட, உண்மைக்கு நல்லா இருக்குது. மோனிகா தீத்தி விட்டோம்.
மரக்கறிக்கு அப்படி முட்டை வந்து கிடக்கு.
முட்டை முழுசாக தான் முன்னூறு கிடக்கு, அது எனக்கு அவிச்சது இருக்குது. இது தீத்தி விட்ட பிள்ளைக்கு ஏன்
வேண்டாம்.
பிரியாணி என்றா என்ன பிரியாணி முட்டை இருக்கணும்.
ம்
அக்கா நான் அப்பா ஒரு கேள்வி கேட்பேன். அடிக்காத ஆணி
என்ன பிரியாணி?
பிரியாணி. ஐயா, அதை அடிக்க மாட்டேன் நானே. அதை
ம் சரி, நான் அடிக்காத பிரியாணி அடிச்சிட்டு வாரேன். சரியா? நம்ம ஏற்றி கொண்டு விடுறாரு.
இப்ப அப்பா சாப்பிட என்ன டியூஷனுக்கு விட்டு விட்டுருவேன்.
ஓகே,
சரி அப்பா இப்போ சாப்பிட்டு வரேன். எனக்கு டியூஷனுக்கு நேரம் ஆயிட்டு இப்போ நான் முப்பது ஆச்சு. எனக்கு ரெண்டு மணிக்கு டியூஷன். அப்போ அப்பா வந்து சொல்லி விடுறாதான் இல்லை நான் டியூஷன் மற்ற டியூஷனுக்கு போன லேட் ஆகிட்டேன்.
என்ன சொல்லி விட்றது?
இங்கிலீஷ்க்கு போய் அப்போ ஏதோ லேட் ஆகிட்டேன்னு சொல்லிடுறேன்.
அப்பயும் சாப்பிடாம போவான். ஆ ஏன் கம்சிவல் சாப்பிடாம போகிறா?
தெரியாது.
ஏ அம்மாவோட சாப்பிட்னியா? ஆ
இல்லை
அப்போ
சா புட்டு சாப்பிட்டேன் நான். ஆ சரி இப்போ நேரம் போயிட்டு வாங்க போவோம்.
ஓகே,
சொல்லி விடணும்.
என்ன சொல்லி விட்ற?
நான் சாப்பிட்டு கொண்டு இருந்தேன், வீடியோ எடுத்து கொண்டு இருந்தேன் சொல்லுங்க.
இல்லை டியூஷனுக்கு இங்கிலீஷ் டியூஷனுக்கு போனபடியா லேட் ஆயிட்டான்னு சொல்லுங்க.
ம் சரி போ அம்மா போ.
ம் வாங்க.
சரி, இப்போ நான் வந்து மோனிகா கொண்டு டியூஷனில் இறக்கி போட்டு வந்து நிற்கிறேன். இப்போ மறுபடியும் என்னுடைய கடைக்கு போகிறதாக இருக்கிறேன். அப்போ அதில் தான் எனக்கு ஒரு சிந்தனை இருந்துச்சு. உண்மைக்குமே அந்த நேரம் படிக்க வச்சுனா படிக்கலை, திரத்தி அடித்து கலைச்சி படி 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 என்று சொல்லி இஞ்சால படி படி என்ன நான் இஞ்சால கபடி கபடி என்னொண்டு அப்படி திரிஞ்சது, விளையாடி கொண்டு திரிஞ்சது, அப்படியா போயிட்டுது. அதே மாதிரிக்கு அந்த நேரத்தில் அம்மா வந்து ஒரு வேலையை வந்து பழக்கணும்னு சொல்லி அதுக்கு பின்னாலே என்னை பிடிச்சி தள்ளி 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 கொண்டு திரிஞ்சா. அதுக்கும் ஒழுங்காக போனது இல்லை. இப்போ என்ன சொல்கிறது, உன்னோட இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இந்த ப தொழிலை பழக்கிறதுக்கு அம்மா அப்பாக்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு, அம்மா கூட கஷ்டப்பட்டிருப்பா இந்த வேலையை வந்து அவனுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு சொன்ன மாதிரி. ஆனால் உண்மையாக அப்போ எனக்கு தெரியலைன்னு. ஆனால் இப்போ பாருங்க, என்னுடைய வேலை எந்த ஹராஜின்றோடனே நான் அந்த வேலையில இருந்து டக்குன்னு கூட்டிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்குது. வந்து வீட்டில் ஒரு வேலை இருந்தாலும் அதை செய்து போட்டு போகக்கூடிய ஒரு இது இருக்குது. யார் கேட்பார்கள்? ஒருத்தரும் இல்லை. நான் இந்தியன்றபடியால் நான் இந்தியன்ற ஒரு ஸ்தானத்தில் நான் செய்கிறேன். நான் அப்படி ஒரு இதில் என்ன அலுவலாக இருந்தாலும் அதை பூட்டிட்டு அவங்களுக்கு ஏதாவது சொல்லி போட்டு வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அடுத்தடுத்த அலுவல்களையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ உண்மையாகவே எல்லா நேரத்துக்குமே அம்மா அப்பா தான் நான் உண்மைக்குமே நன்றி சொல்ல வேணும். அது மட்டுமன்று இல்லை, ஓகே, அது மட்டுமன்று இல்லை, உண்மைக்குமே இந்த நேரத்தில் இருந்து நான் அம்மாக்களை தான் நினைச்சுக்கொள்கிறேன். அது மாதிரி தான் நீங்களும் எங்களோட வீடியோ பார்க்குற சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் யார் இருந்தாலும் அம்மா அப்பா வந்து ஒரு நாளும் ஒரு பிள்ளைகளையுமே வந்து ஒரு போதும் கெட்டு போகணும்ன்றதை நினைக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி நாளில் வந்து எனக்கு உண்மைக்கா உண்மையாகவே நான் செய்யும் பொழுது இன்றைக்கு என்னுடைய மனப்பூர்வமாக நான் நினைச்சது வந்து இதைத்தான். உண்மைக்குமே அந்த நேரம் அம்மாக்களோட வேலையை வந்து பழக்கணுமென்ற ஒரு இதில் செய்தபடியால் படி படிப்பு தான் மண்டையில் ஏறையில ஓகே, அப்படியான ஸ்தானத்தில் அப்படி ஒரு ஸ்தானத்தில் இருந்தேன்னா இப்போ வந்து ஒரு வேலையில் உண்மைக்குமே கடவுளும் அதில் வந்து ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துக்கிற நாலு பேர் மதிக்கத்தக்கதாக ஒரு நல்ல ஒரு வேலையை தந்து, அது மட்டும் இல்லை சொன்னவங்களுக்கு சொன்ன நேரத்துக்கு அதை செய்து கொடுக்கக்கூடிய மாதிரியும் இப்போ பாருங்க மறுபடியும் போகிறேன். இப்போ இந்த நேரம் நான் காலமே பிடிச்சி எனக்கு ஒரு அண்ணா கால் பண்ணி கொண்டு வந்தால் இஞ்சும் கொண்டு வரணும் இஞ்சும் கொண்டு வரணும்னு சொல்லி, அதே மாதிரி இப்போ நான் சொன்ன டைம் இல்லையேண்டு இப்போ கொண்டு வர சொன்னான். அதே மாதிரி இன்னும் ஒரு ஐயா வந்து கால் பண்ணியிருந்தார் இஞ்சும் கொண்டு வரணும்னு சொல்லி, அதுக்கு பிறகு வந்து கால் பண்ணியிருந்தார் பத்தரை கொண்டு வரணும்னு சொல்லி, அந்த டைம் பார்த்துட்டு பிறகு அடித்தார். தன்னுடைய மனைவிக்கு வந்து காலில் கால் வந்து துண்டா போயிட்டுன்னு சொல்லி, அப்போ எனக்கு டக்குன்னு பெரிய ஒரு கவலையாக போயிட்டுது. என்னென்னு ஆம்புலன்ஸ் வந்து உடனேயுமே கொண்டு போகுதாம். அதனடியால் திங்கக்கிழமைக்கு பிறகு தம்பி நான் இன்ஜின் கொண்டு வரணும்னு சொல்லி, உண்மையிலேயே கடத்தொழில் செய்யும் பொழுது அவங்களுடைய மனைவி மேரம் உண்மையாகவே பாவம். என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு இதில் வந்து அப்படி இங்கே நான் சொல்லவே பாருங்க, நான் சொன்ன உடனே அவர் அடிக்கிறார். இங்கே ஹலோ ரைட் ரைட் இல்லைங்க இந்த ஹொர்னிசன் தேவையில்லை வார். ஓகே சரிங்க சொன்னோடனே மாதிரி வந்துட்டாங்களே. ஓகே நான் போகிறேன். அதே மாதிரி அந்த அவங்களையும் வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் வச்சுக்கிறேன் அந்த அம்மாவை. உண்மையிலேயே வந்து கடத்தொழிலில் சம்மந்தப்பட்டதில் வந்து உண்மையிலேயே சில பொம்பளைகள் வந்து சரியான ஒரு என்னென்னு சொல்கிறது கஷ்டப்படுவாங்க. அதில் ரெண்டு பார்க்கும் பொழுது சும்மா பார்வைக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியா, உணர்வுபூர்வமாக பார்க்க தான் தெரியும் எப்படி என்றது மாதிரி. ஓகே கடையில் போயிட்டு நம்ம செய்கிறோண்டையும் பார்த்துக்கொள்வோம். ஓகே சரி, கடைக்கு வந்தாச்சு. ஓகே இப்போ நான் கடைக்கு வந்துட்டேன். இதுக்கு என்ன சரி சார்? ஓ சரி
ஓ மோட்ரு வானல கோயிலே மாற்றி கைப்பிடியாக பாருங்க செய்தான்.
ம் சரி. கலட்டி கிணறு நான்
ஓ கலாட்டியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கலாட்டுறேன்.
கழுத்து
ஓ
தேஞ்சிட்டு தான் ஆரஞ்சு இந்த ஆடு விடாடுச்சு
ம் அதான் இது இந்த எங்களோட வாட்டுக்கு
இந்த ஆடு உடைச்சிட்டு கீழே இல்லை மேலே.
மேலே என்ன
ம்
அப்போ கழுத்துன்றது மேலே தானே என்ன?
ஓ சேர்ந்து வேறு புஷ் தான் ரெண்டுக்கு மேலே கீழே புஷ் தான் பார்க்குது.
அடையா
இதுக்குள்ளேயும் புஷ் இதுக்கேயும் புஷ் வரும்.
இது இப்போ எடுத்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே புதுசாக தான் எடுத்தேன் இந்த இன்ஜின்.
அது ஆ
இப்போ ரெண்டரை வருஷத்துக்கிட்ட வந்துட்டு.
அப்படி இல்லாட்டி இது தேயும் பைலட் சாப் தேயும்.
அட ஆ அது
தேஞ்சா ஒரு ஆடும்.
அதோட போய் உடைச்சும் போடும். இது விலையே இல்லை, அது பார்க்க டக்குன்னு செய்து விட்டாச்சும்
ஓ, இது மா என்னத்துக்காண்டி செய்கிறது?
மண்ணுவல் போகும் தானே.
ஆ, மண்ணுகளா
கழுத்துல மண்ணுவல் போகும், மண்ணுவல் போக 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 கழுத்துல திருப்ப திருப்ப பிளாஸ்டிக் புஷ் தானே.
அட எங்கட திருப்ப இருக்கிறதுக்கு என்ன
இந்த வேலையெல்லாம் அங்கே இந்தியா கடலில் கிழக்கூருக்குள்ள தான் வரும்.
அங்கால வராது என்ன? மேற்கு வேன்கடல் பக்கம் வராது.
இப்படி இப்படி வேற அது வருஷக்கணக்காக பாயும்.
ஓ,
இது உங்களுக்கு மண் வளர்ந்துக்குள்ள போகணுன்னே கிரிசோட ஒட்டினோன்னு என்ன செய்யும்?
திருட ஒட்டி தேய்க்கிறதாரு அதான்.
தேய்மானம் கூட தானே, சாண்ட் பேப்பர் போட்ட மாதிரி இருக்கும். என்ன சொல்கிறது, இப்போ இந்த இன்ஜின் தான் இப்போ பார்த்துருப்பீங்க. கலட்டுற எல்லாத்தையும் கலட்டி அந்த கழுத்து எல்லாம் ஆடி கொண்டு வந்து அதெல்லாம் செய்து முடிச்சு இப்போ வந்து சர்வீஸ் போட்டு கொண்டிருக்கிறேன். சர்வீஸ் போட்டு கொண்டிருக்க அவங்க வந்து இப்போ சோடா எடுத்துகிட்டு வரேன், வெக்க தானே சோடா எடுக்கிறக்கான்னு கடைக்கு போயிட்டாங்க. பாருங்க, இதுதான் இன்ஜின் எல்லாம் கலட்டி இந்த கழுத்து வேலையெல்லாம் செய்தாச்சு. அந்த அடக்கு மாற்றின புஷ் ரெண்டு முதல்ல அடக்கு பாருங்க, கழுத்தின புஷ் எல்லாம் மாற்றியாச்சு. இப்போ வேலை முடியுது, சர்வீஸை போட்டுட்டு கொடுக்க சரி. ம் ப்ளக் கழட்டி க்ளீன் பண்ணுறேன். இதுதான் இன்றைய நாள் வேலை. இதோட சரி, இதை முடிச்சிட்டு பார்ப்போம். பாருங்க, இதான் ஒவ்வொரு ஆடுன்னு கொண்டு வந்தேன். இன்னும் இதுக்குள்ள ஆடினோடைய தான் இந்த ரெண்டு புஷ்ஷும் வந்து மாற்றினாங்க. ஓகே சரி, அந்த இன்ஜின் வந்து இப்போ செய்து ஃபுல்லாக எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி சர்வீஸ் பண்ணி கொடுத்தாச்சு. கொடுத்ததும் அவங்களுக்கும் பெரிய சந்தோஷம். ஏன்னா மேலே மினக்கட்டு செய்ததுக்கான நான் லோடாக வச்ச இன்ஜின் தானே. அப்போ சோடா எல்லாம் எடுத்து கொண்டு வந்து தந்துட்டு, சோடா எல்லாம் எடுத்து கொண்டு வந்து தந்துட்டு நீட்டாக செய்கிற எல்லாத்தையும் பார்க்க தெரியுது. நான் வளமையாக செய்கிறது. அப்போ செய்துட்டு எவ்வளோ காசுன்னு கேட்கும் பொழுது நான் சொல்லியிருந்த காசு வந்து நாலாயிரத்தி அஞ்சூறுவா தர சொல்லியிருந்தேன். நாலாயிரத்தி அஞ்சூறுவா தர சொல்லி ஐயாயிரம் ரூபா காசை தந்துட்டு ஐயாயிரத்தையும் வச்சுட்டு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு போ போயினோம். ஓகே, எனக்கும் சந்தோஷம். இந்த இன்றைய நாளில் இனி அடுத்த கட்டத்து வேலை அடுத்தது இருக்கு. இரவுக்கு போனால் இப்போ இந்த ஃபோனை வந்து இப்போ எடுக்கிற வீடியோ எடிட் பண்ணணும். எடிட் பண்ணி போட்டு நாளை காலமே வந்து நாகூர் கோயிலுக்கு நான் சாரி நாளை காலமே ஓ இந்த வீடியோ எடிட் பண்ணி போட்டு நாளை ஞாயிற்றுக்கிழமை விடிய சேச்சுக்கு போகணும். மற்ற சேச்சுக்கு போகிறதுன்ற போக வேணும். மற்றது வந்து நாளைய நாளில் வந்து ஒரு ஆட்களுக்கு ஒரு இடத்துக்கு வாரணும்னு சொல்லியிருந்தான். அந்த இடத்துக்கும் போக வேண்டிய அலுவல் கிடக்குது. என்ன செய்யறதே தெரியலை. நாளைய விஷயத்தை நாளை தான் யோசிக்கலாம். என்ன ஞாய் ஞாயிற்றுக்கிழமை என்ற ஒரு நாள் என்றபடியால் அதை நாளைக்கு யோசிக்கலாம்ன்றதை சொல்கிறேன். சரி, அப்போ நான் வந்து இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.